எல்லோருக்கும் அழகான காலை வணக்கங்கள். தனுர்மாசம் 10வது நாள். இன்றைய பாசுரம் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்று துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். Enjoying now by practicing penance through births. Can't you reply, though not opening doors? Garlanded by Tulsi, Krishna is there with you, we can feel. The only one who can grant liberation like in past deal. When Kumbhakarna was defeated, asked Rama to grant his property, that sleep to a surrendered Gopika, you, my beauty, not even moving as though tired for years. Oh, the adorned girl, please refresh yourselves, open the way to mastery from whirlpool. இது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார். அதாவது நீ நோன்பு பற்றி உன்னை விட தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. நோன்பு நோத்து நீ தீவிர ஆஸ்டரிட்டி, தீவிர பெனன்ஸ், தீவிர பல விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி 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 நிறைய பேர்த்தில் ப்ராக்டிஸ் பண்ணி அதோட பலனை, அதோட ஃப்ரூட்டை என்ஜாய் பண்ணிகிட்ருக்க. எம்பெருமான் அவனை கம்ப்ளீட்டாக உணர்ந்திருக்க. அந்த சரணாகத்திலேயே நீ மாஸ்டராக இருக்க. அதனால் நாற்று துழாய்முடி நாராயணன் அவன் அங்கே தான் இருக்கான். ஏ பெண்ணே, நாற்று துழாய்முடி நாராயணன் அவனோட துளசி வாசனை இருக்கே அதுவே காட்டி கொடுத்துரும். நாராயணன் ஆகிய கிருஷ்ணன் அங்கே தான் இருக்கான். நீ கதவை திறக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா? நாங்கள் இங்கே பேசிகிட்டே இருக்கோம், கேட்டுட்டே இருக்கோம்ல கேள்வி, நீ அப்படியே அசங்காம தூங்குறியே. போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். அவன் பண்டொரு நாள் அவனோட முன்னாடி அவதாரத்தில், ராம அவதாரத்தில் கூற்றத்தின் வாழ்விழுந்த கும்பகர்ணன். கூற்றம்னா ஏமன். அதான் அந்த போர்க்களத்தில் அவன் உயிர் போகிறது. ராமர் கேட்டுன்னு இருக்கார், என்ன பண்ணிட்டோ சொல்லு, உனக்கு என்ன ஆசை இருக்கு அப்படின்னு கும்பகர்ணனா கேட்குறார். ஏன்னா அவன் மிகப்பெரிய வீரன் தான். அண்ணாக்கு கரெக்ட் அட்வைஸ்லாம் பண்ணது இந்திரஜித் மட்டும் இல்லை, கும்பகர்ணனும் தான். அவன் வெடிப்புறத்துலேருந்து அவன் தூங்கிட்டு இருந்தாலும் தர்ம சிந்தனையிலேருந்து அவன் தூங்கவும் இல்லை கும்பகர்ணன். ஸோ கும்பகர்ணன் என்ன சொல்கிறான்னா, இவ்வளோ நாள் பண்டொரு நாள் நான் சேர்த்து வச்ச ஒரே சொத்து என்னது?
என் தூக்கம். அது வந்து இப்படிப்பட்ட ஒரு கோபிகாஸ்திரி வருவா, பக்திலாம் பண்ணியிருப்பா, பல ஜென்ம பயனா அவளுக்கு வந்து அவ செய்யணும்னு எதுவும் கிடையாது, கைங்கரியம்னு ஒன்றும் கிடையாது அவளுக்கு. ஏன்னா அவளுக்கு எல்லாத்தையும் தாண்டின நாலேஜ் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டின விஸ்டம் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டின பிளிஸ் இருக்கு. சரணாகதியில பண்றவனும் நீயே, அந்த பாதையின் பயணம் நீயே, அதற்கான வழியும் நீயே. இந்த விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லணும் இல்லையா? ஒருத்தோட பயணம் நாராயணன், பாதையும் நாராயணன். நமக்காக அதை பண்ணுவதும் அது செய்வதும் நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் நீக்கி நமக்கு வந்து அதை செலுத்துவதும் நாராயணன் பார்த்த சாரதி. ஸோ அந்த தூக்கத்தை அவளுக்கு கொடுத்துரு அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில் தான் தந்தானோம். வாரில் தோத்தாச்சு. ஆனா வந்து அந்த ஜெயிச்சவர்களுக்கு அவங்க சொத்தை கொடுக்கணும், தூக்கத்தை கொடுத்தாச்சு. ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இப்படி தூங்கின்னு இருக்க, அசர மாட்டாம தூங்குற. இந்த தூக்கத்தை பத்தி 4 வரி சொல்றாங்க ஆண்டாள். ஸோ அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து டவுட்டே இல்லையாம், எல்லாமே பெருமாள் பார்த்துப்பான், சரணாகதியின் முழு பயனும் இருக்கு, அவன் தான் கவனிக்கிறான், அவன் பார்க்கறான் எல்லாம். ஆனா நீ இவ்வளோ பலனை அடைஞ்சிருக்க, நாங்க கொஞ்சம் அடையக்கூடாதா? உன்னோட வந்து பாடுற அனுபவம், உன்னோட வந்து இறைவனை அடையும் அனுபவம் எங்களுக்கு கூடாதா? உன்னோட வந்து அவனோட திருநாமம் சொல்ற அனுபவம் எங்களுக்கு கூடாதா? ஏன்னா நாங்க தான் ரொம்ப நாங்க வந்து உன் நிலைமையில இல்லம்மா, நாங்க வந்து கம்மி தான். ஆனா உன்னோட பிரசன்ஸ் மூலமா அதான் அந்த கைங்கரியம். நாம் மட்டும் இழுத்திருக்கல் ஆகாம கூடியிருந்து குளிர்ந்தேலோர். நம்மை போன்ற பக்தர்கள் அவர்கள் இறைவனை அடையவும் நம்ம வந்து நம்ம செய்யற அந்த கைங்கரியம். இந்த பொண்ணுக்கு கைங்கரியம் தேவைப்படலை தான், அவ அவ்வளோத்தையும் மாஸ்டர் பண்ணி அதோட பலனா இறைவனை அடைஞ்சு அவனோடு கலந்து அவ அந்த பலத்தை அனுபவிக்கிற. அவ செய்யணும்னு கைங்கரியம் எதுவும் கிடையாதுதான். அதை தெரிஞ்சேதான் அவ தூங்கின்னு இருக்கா. பட் அவ வந்து தன்னோட பிரசன்ஸை, தன்னோட பக்தியை, தன்னோட ஞானத்தை நம்மளோட எழுந்து இறைவனை பாடும் பொழுது, நம்மளோட ஷேர் பண்ணும் பொழுது அந்த கர்ம பலத்தை அவளோட இருக்கும் அந்த அந்த பாகவத அனுபவத்தை நாமும் பெறலாம் அப்படிங்கிறதுக்காக எழுப்பு எழுப்புன்னு எழுப்புறாங்க ஆண்டாள். அப்படிப்பட்ட ஒரு பெண், ஆத்மானுபவம் சரணாகதியின் உச்சத்தை அடைந்தவள். அவளுக்கு செய்யணும்னு இனிமே எதுவும் கிடையாது. செய்பவனும் அவனே, பாதையும் அவனே, இந்த பாதை நோன்பு நோற்றலின் பயனும் அவனே. இது அத்தனையும் தெரிந்த அவள் தூங்குகின்றாள். ஏன் இனிமே செய்யறது அவளுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா அவ எழுந்து நம்ம கூட பாடும் பொழுது இந்த பறை வந்து அந்த அனுபவத்தை நாமும் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பக்தை, அப்படிப்பட்ட ஒரு ஞானவான் ஆகிய கோபி அவளை எழுப்புகிறாள். நீ பாட்டு ஆமாம்மா எழுந்துரு, வந்து கதவை தர. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாசுரமா இந்த நோற்று சுவர்க்கம். அதாவது ஒரு ஒரு வார்த்தையும் வந்து முதல் வார்த்தை வந்து வல்லினமே வரும். ஸோ இந்த தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது, இந்த தமஸ் ஆகிய தூக்கம், அதுலேருந்து எழுந்துக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு ஆண்டாள் வந்து சூசகமாக சொல்றது இந்த வார்த்தை தான். நோற்று சுவர்க்கம் புகுகின்றவனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்று துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்று பயன் தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாருங்களுமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஒன்னொன்னு வல்லினம். இப்படி வல்லினத்தை வச்சு பாட்டு எழுதுறது கஷ்டம் என்று உரையாசிரியர்கள் சொல்கிறார்கள். ஆழிமழை கண்ணால ஒரு ஒரு லைன்லையும் வந்து ழகரம் வரும். அதே மாதிரி இதுல வல்லினம். ஸோ ஒரு தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்தை வந்து வல்லினம் மூலமாகவும் ஆண்டாள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட பெண்ணே தேற்றமாய் வந்து நீ நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படியே வந்துடாத. எங்களுக்கு தெரியும் கண்ணன் அங்கதான் இருக்கான்னு. ஆனா நீ தேற்றமாய் வந்து திறவையில ஒரு கொஞ்சம் தரையேன் ப்ளீஸ். உன்னோட பக்தி என்னும் அனுபவத்தில் எங்களுக்கும் கொஞ்சம் கூட, நாங்களும் அனுபவிப்போம்ல என்று ஆண்டாள் மிகவும் அழகாக அந்த தோழியை அழைக்கும் பாட்டாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். தனுர் மாசம் 11ஆம் நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாசுரம் வந்து கற்று கரவை கணங்கள் பல கரந்து சிற்றார் தீரலழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி எற்று கூரங்கும் பொருளேலோரெம் பாவாய். சும்மா ரொம்ப நாள் ஆச்சு பாடின்ட்டு பாடினேன். ஸோ இதற்கான என்னோட சின்ன இங்கிலீஷ் எக்ஸ்பிளனேஷன் வந்து, many groups of cattle have been milked without cease by the one who can totally destroy Krishna's enemies. You, such a noble person's daughter, beauty queen, so slender, peacock-like form, curvaceous like a snake or creeper, all our friends of neighborhood have gathered in your veranda to sing his glory so focused. But a rich girl, you're not even moving or replying and continuing to sleep amidst our fervent calling. இது வந்து ஒரு அற்புதமான பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. கோகுலத்தில் வந்து நம்ம எப்போவுமே வந்து பசுமாடுகள் நிறையா இருக்கும், மிக நிறையா இருக்கும். பல கறந்து குரூப் குரூப்பாக நிறையா கேட்டில். அதெல்லாம் பார்க்கறதுக்கும் வந்து அது வந்து யங் தானா, வயசான கேட்டில் கூட இல்லை, சின்னது தான். ஆனால் அவ்வளோ ஒரு ஃபர்டைல், அவ்வளோ ஒரு கறக்கிற மாதிரி அருமையான மாடுகள். உங்கள் அப்பா எப்படின்னா, அவர் வந்து எனிமீஸ் எல்லாம் ஒரு க்ஷணத்தில் வந்து அவரால் வந்து கூர்மையான ஆயுதங்களாலும் சரி எல்லாத்தையும் சரி அவர் வந்து எனிமீஸ் எல்லாம் டிஃபீட் பண்ணக்கூடியவர். எனிமீஸ் வந்து அண்ட செய்யாதவர். அப்படிப்பட்ட ஒரு தந்தை. அவரோட பொற்கொடியே, பொற்கொடியே என்று இங்கு சொல்வது வந்து நிறைய அணிகலன்கள் அவளுக்கு உண்டு. அவ வந்து ரொம்ப வந்து ஒரு உசத்தியான நல்ல ஒரு ரிச் மேன், ரிச் கோவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோகுலத்தில் இருக்கிறவங்க கோவலன். அவரோட பொண்ணு, குற்றம் ஒன்றுமே இல்லாதவள். நம்ம முதல்லயே பார்த்தோம்ல, இவங்க வந்து எல்லாருமே ரியலைஸ்டு சோல்ஸ் தான். எல்லாருமே வந்து பக்தியின் அதீத பாவம் அடைந்தவர்கள். ஸோ அவர்கள்கிட்ட குற்றம் வந்து பாராத தன்மையும் இருக்க, குற்றத்தையும் பார்க்க மாட்டாங்க, குற்றமே இல்லாதவர்கள். கோவலர்த்தம் பொற்கொடியை புற்றறிவு அல்குல் புனமையிலே போதுராய். இதுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அதாவது ஒரு ஸ்னேக் வந்து கற்பின் சிகரமாகவும் சொல்லுவாங்க ஸ்னேக்கை வந்து, அந்த அர்த்தத்தையும் கொள்ளலாம். அவளோட புருவ அழகும் இடையழகும் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு க்ரீப்பர், ஒரு ஸ்லெண்டர், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காளாம் அவர்.
இன்னொன்று சூசகமான ஒரு அர்த்தம் என்னன்னா, ராஜயோகிகளுக்கெல்லாம் வந்து அந்த சக்தி குண்டலினின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க அவங்க, ஆனால் தெரியாதவங்க மாதிரியும் இருக்கும் பார்க்க. அவங்களோட உள்ளே இருக்கிற எனர்ஜிஸ் வந்து அவ்வளோ இருக்கும், நமக்கு வந்து தெரியாத மாதிரி இருந்தாலும் அந்த ராஜயோகம் போன்ற அந்த எனர்ஜிஸையும் சொல்கிறாங்க. இந்த ஆண்டாள் வந்து பொதுவாக கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம் எல்லாத்தையுமே வந்து சேர்ந்தும் சொல்கிறாங்க இந்த கோபிகளுக்கு இடையே. ஸோ புற்றரவு அல்குல் புன்னமையிலே போதராய், மயில் போன்ற அழகும் மிக்கவள், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து. நம்ம எல்லாரும் என்ன பேசி வச்சிருந்தோம்? மணல் வீடு கட்டணும், கட்டி விளையாடணும். சின்ன சின்ன பெண்கள் தானே கோகுலத்தில் வந்து மணல் வீடு கட்டி விளையாடணும். அது இந்த வாட்டி உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். உங்கள் வீட்டு முற்றத்துக்கிட்ட தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுவும் விளையாட ரெடி ஆயிட்டோம். சரியா? நம்ம அப்படியே விளையாடிட்டு கண்ணன் பேர் பாடவும் போகணும். ஆனால் நீ வந்து எப்படி சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, நீ சுத்தமாக அசைவும் இல்லை பேசவும் இல்லை, செல்வ பெண்டாட்டி இல்லை நீ, அதனால தான் எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிற. எதுக்கு இப்படி உறங்கும் எற்றுக்கு உறங்கும் பொருளெல்லாம் ரெம்பாவாய், இப்படி கொஞ்சம் கூட அசையாம அப்படியே தூங்கிட்டே இருக்கல்ல, அதுக்கு அர்த்தம் தான் எங்களுக்கு புரியலையே. ஏ பெண்ணே, நீ வந்து அனைத்தையும் அறிந்தவள், நீ ராஜயோகி போன்றவள். ஒரு பாம்புக்குரிய இலக்கணங்கள் வந்து அது எவ்வளோ ஸ்லெண்டராக இருக்கும், ஆனால் அது வந்து ஒரு சக்தி, அந்த குண்டலினி, அந்த கற்பு அதையும் மெயின்டைன் பண்ணுறவ. உன் புருவம் கூட ரொம்ப அழகு. நீ வந்து ரொம்ப ஒரு செல்வ சீமாட்டியான பொண்ணு. உங்கள் அப்பா வந்து கோவலர் தம் பொற்கொடியே, அவர் வந்து தன்னோட எனிமியெல்லாம் டிஃபீட் பண்ணக்கூடியவர். இப்படிப்பட்டவரோட பெண்ணே, நீ எல்லா விதத்துலேயும் கிரேட்டாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறியோ, திரும்ப கூட மாட்டாமல் தூங்குறியே நீ அப்படி என்று அழைப்பது போல் அமைந்துள்ளது. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ரொம்ப ரியலைஸ்டு சோல்க்கெல்லாம் வந்து தானாக மோட்சத்துக்காக செய்யணும்னு வேலைகள் கிடையாது. அவங்க பாட்டு நார்மலாக இருந்துக்கலாம். ஸோ அதனால் நீ தூங்குறியா? ஆனாலும் நீ வந்து மற்றவங்களுக்கு உன்னோட கம்பெனி கொடுக்கணும்ல, கூடி இருந்து குளிர்ந்து. ஸோ மற்றவங்களுக்கு உன் மூலமாக கிருஷ்ண திருநாமங்கள், உன் மூலமாக பகவானை கொஞ்சமாவது உன் கூட சேர்ந்து அனுபவிக்க தானே இவ்வளோ கெஞ்சுறோம், இவ்வளோ அழைக்கிறோம். ஏ பெண்ணே எழுந்து வாயேன், இப்படி ஒன்றுமே சொல்லாமல் படுத்துட்ருக்கியே. செல்வ பெண்டாட்டி நீ என்ற வரிக்கு நிறையவே அர்த்தம் சொல்லலாம். என்ன, அனைத்து ஜீவாத்மாக்களும் இறைவனுக்கு பெண்டாட்டி என்பது நம்மளோட மறை, அவரே எல்லாத்துக்கும் எஜமானன் என்கிற முறையால் செல்வ பெண்டாட்டி நீ என்று சொல்வது இங்கே வந்து அனைத்து ஜீவாத்மாக்களையும் குறிக்கும் ஒரு சொல்லாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்டாள் வந்து கைங்கரிய பாவம், வேலை செய்யறது, சோம்பலை விடுக்கிறது, அங்கே கர்மயோகமும். அவள் எல்லாம் தெரிந்த பெண், அவள் ஆத்மானுபவத்தை அடைந்தவள். அவளுக்கு குண்டலினியும் வந்து it was raised. ஏன்னா வந்து அவளுடைய பக்தி பல ஜென்ம பிரபாவத்தால் அவள் வந்து she is a realised soul. So அங்கே ராஜயோகமும் எல்லோருடனும் சேர்ந்து பாடலாம் நம்ம இறை பக்தியை பலருடன் கூடி குளிர்ந்து அனுபவிக்கணுன்ற பக்தி யோகமும் எல்லாம் தெரிந்து அவள் வந்து சும்மா உறங்கிக் கொண்டிருப்பவள் போல இருக்கிறாள் என்ற ஞான யோகமும் கூறப்படுகிறது. நன்றி. தனுர் மாசம் 12ஆம் நாள் காலை வணக்கம். இன்றைய பாசுரம் வந்து கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோறு நனைத்திலும் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்திலத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நல்ல காலை வணக்கம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற என்று சொல்லும் பொழுதே இங்கே வந்து ஒரு அணில், ரெண்டு அணில் பக்கத்தில் போகுது, பார்க்க முடியாது. ராமரை பற்றி ஒரு மிக அருமையான பாசுரம் இல்லையா? அணில் அழகழகா இருக்குல்ல, ரெண்டு அணில் பார்த்தீங்களா? சரி. The young buffaloes thought of their calves and started to give milk so sumptuous. The muddy milk ground looked like a dairy marshland. Having such an elder brother to your place, in morning we land. With early dew and snow, let's sing praise of Rama, who killed the unrighteous, lustful Lanka's King Ravana. Oh girl, please get up. Why still sleeping? We are waking. Oh, come on, all are saying.
மிகவும் அருமையான இந்த பாசுரம் வந்து கனைத்திளம் கச்சருமே கன்றுக்கு இறங்கி. அதாவது இங்க நேற்று பசுமாட்டை பத்தி பார்த்தோம், இன்று வந்து எருமை மாடு. இளம் எருமை மாடு தான் அது. ஆனாலும் வந்து அவங்களால பால் கறக்க முடியுது. அப்படிப்பட்ட எருமை மாடுகளை மிகவும் அதிகமாக உள்ள உங்கள் சகோதரன், உன்னோட சகோதரன் எப்படி இருக்கான்? ரொம்ப ரிச் மேன். நேத்திக்கு வந்து கோவலனோட பொற்கொடி இல்லை, இன்னைக்கு எப்படிப்பட்டவளோட தங்கை அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். இன்னொரு பாகவதோத்தம பெண், அவ வந்து நினைத்த மாத்திரத்திலே நினைத்த முலை வழியே நின்று பால் சோற. பால் வந்து எப்படின்னா திரும்ப அணில் பார்க்கலாம். இன்னைக்கு ராமரை பற்றி பாசுறோங்கிறதுனால நம்மளால அணிலை பார்க்காம இருக்க முடியாது. என்ன விஷயம்னா, இந்த எருமை மாடு எப்படின்னா, தாய் எருமை வந்து தன் குன்று தன்னுடைய குழந்தைய நினைத்த மாத்திரத்திலேயே அப்படியே பால் சுரக்க ஆரம்பிச்சிருமா. பக்கத்துல கூட இல்லை. எருமை மாடு வேற எங்கேயோ போயிட்டுருக்கு, ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தள்ளின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பார்த்தா கூட தன்னோட கன்றை நினைத்த மாத்திரத்திலேயே வந்து பால் சுரக்கும். நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். நம்மளாம் சேர்னா என்ன நினைப்போம்? அழுக்கு தண்ணி, ஏதோ ட்ரைனேஜ் அந்த மாதிரி சேரு. ஆனால் ஆயர்பாடியில் இருக்கிற சேறு எப்படியா? ஆயர்பாடியில் இருக்கிற சேர் வந்து பால்லாம் வந்து அவ்வளோ சம்ஷியஸாக இருந்தால் பால் கலந்த சேரா, பால் கலந்த மண். அதான் வந்து டெய்ரி மார்ஷ்லேண்டுன்னு நான் கொடுத்துருப்பேன். பனித்தலை விழ நின் வாசற்கடை பற்றி. இந்த மாதிரி ஏர்லி மார்னிங், ரொம்ப மார்னிங்க, அதனால வந்து என்ன பனி, தலையிலெல்லாம் பனி. அந்த பனியோடு வந்து நாங்கள்லாம் உங்கள் வாசல் கடை வாசலில் நின்றுட்டுருக்கோம். நான்லாம் வந்து நிற்கிறேன். ஏ பெண்ணே, சினத்தினால் தென்னிலங்கை கோமானே செற்ற சினமே வராதவன் ஜிதக்ரோதக என்று ராமருக்கு ஒரு பேரு. ராஜீவலோச்சனன், ஜிதக்ரோத, ஜிதேந்திரிய, எவ்வளவோ பேர் அவருக்கு வந்து இல்லாத அழகழகான பேர் அத்தனை பேரும் உண்டு அவருக்கு. அதில் வந்து ஜிதக்ரோதன்கிற பேர் வந்து அவர் சினத்தை எல்லாம் வென்றவர். அப்படிப்பட்டவர் ஏன் அவ்வளோ சினப்பட்டார்? பாகவத ஓத்தமர்களையும் அவன் வந்து நிறைய துன்புறுத்தினான் ராவணன். ஹனுமானுக்கு வந்து என்ன பண்ணான்? வாலில் வந்து தீ வச்சான், எல்லாம் பண்ணான். ஸோ அவரால் வந்து பாகவதோத்தமர்களுக்கு ஏதாவது செய்யறதும், பல ரிஷிகளுக்கு அவன் பண்ண கொடுமை எவ்வளோத்த வந்து அவர் வந்து கணக்கு தீர்த்தார். ஸோ சாதாரண அன்றைக்கே பார்த்தோம், சாரங்க வில் அது வந்து ராவண வதம் போது டிங் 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 அந்த கண்டினியூஸாக அந்த தலை உருளும் போது சவுண்டு வந்துட்டே இருக்கும். அது பார்க்கறதுக்கு வந்து என்ன சொல்றது, அது வந்து ஒரு ரீங்காரமா இருந்துதான் அப்படின்னு கம்பனும் எழுதுறாரு எல்லாரும். அதாவது அந்த போர் அவ்வளோ ஹீட்டடா போச்சு ராவணவதம். ஏன்னா முன்னாலும் கேட்கிறாரு எம்பெருமான் கேட்கிறாரு, சரணம் நீ சொல்லு, உன் தப்ப உணரு, நான் உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றார். கடைசி நிமிஷம் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தீங்கிழைத்தவன், கொடுமைக்காரன், அவனுக்கும் கூட ஒரு வாய்ப்பளித்தவன் ராமன். அந்த வாய்ப்பளித்தவனுக்கே சினம் வரணும்னா எப்படி? அவனுக்கே வந்து சினம் வரணும்னா, சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திருவாய். இந்த போர், இப்படிப்பட்ட ராமன், இப்படிப்பட்ட லட்சணங்கள் பொருந்தியவன், ராஜீவ லோச்சனன், அவனுடைய புகழை பாடும்போது அவன் வந்து யாரு, என் மனசுக்கு ரொம்ப க்ளோஸ். எவ்வளோ ரீங்காரம் கேட்கறது பாருங்க கண்டினியூஸா. அது ராவண வதம் மாதிரி இல்லை, ராவண வதத்துல அந்த டிங் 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 கேட்டும் சொன்னேன்ல, அந்த சாருங்க வில்லேருந்து அப்படி கேட்கறதா? ஸோ சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். மனத்துக்கு ரொம்ப இனிமையானவன், அவனை பாடணும் இல்லையா? ஏ பாகவதோத்தம பெண்ணே, நீ ஏன் தூங்கின்னு இருக்க, எழுந்துக்கோயே. நேத்துக்கு பார்த்த பெண் வந்து செல்வந்தரின் மகள், இன்னைக்கு பார்க்குற பெண் வந்து செல்வந்தரின் சகோதரி. இனித்தான் எழுதினா இது என்ன பேர் இருக்கும், என்னம்மா தூங்கிக்கிட்டே இருக்க, எழுந்துக்கோ, ஏன் தயவு செஞ்சு எழுந்துக்கோமா. ஓ, நீ இருக்கிற நிலைமை வேற, எங்களோட நிலைமை எப்படின்னு உனக்கே தெரியும். உன் கூட சேர்ந்து இறைவனை அனுபவிக்க வேண்டும். இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்திலத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். உன்னை எழுப்பி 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 மற்றவங்க எல்லாருக்குமே கூட தெரிஞ்சு போச்சு பாரு. நான் பாட்டு சின்னதாக உன்னை எழுப்பலான்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப சத்தமும் போட முடியல, சின்னதாகவும் பேச முடியல. தயவு செஞ்சு எழுந்துக்கோ ஏ பெண்ணி. நம்ம வந்து இன்னைக்கு பாட போகிறது ராமனை பற்றிய பாசுரம். ராமனை பற்றி சொல்கிற, அவருடைய போரை பற்றி சொல்கிற பிரபாவம், அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க வந்து யுத்த காண்டத்தையும் தாண்டி எழுதியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். அனைவருக்கும் தனுர் மாசம் 12ஆம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.